Hi friends, இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஸ்லீவோட கட்டிங் தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியான மெத்தடில் பெர்ஃபெக்டாக ஸ்லீவ் எப்படி தைக்கிறது, கட் பண்ணி தைக்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். நிறைய எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கவங்களுக்குமே நம்ம இந்த ஸ்லீவ் கட்டிங்கில் வந்து பிரச்சனை வரும். இது மாதிரி கரெக்டாக வந்து நமக்கு ப்ளஸ் சிம்பிள் வராது, ஒரு பக்கம் ஏத்தல இறக்கல் வரும். அதை வந்து நம்ம எப்படி ஈஸியான மெத்தடில் கரெக்ட் பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம்.
இப்போ நான் அதுக்கு வந்து ஷோல்டர் ஜாயின் பண்ணிவிட்டு நான் எடுத்துக்கிறேன்.
இப்போ
அப்படி இல்லைன்னா அதுக்கு தேவையான சீம் அலவன்ஸ் விட்டுட்டு நீங்கள் அங்கேருந்து மெஷர் பண்ணி பாருங்கள். இப்படி கரெக்டாக வந்து ஷோல்டர்லேருந்து நம்ம வச்சுக்கணும். இப்போ ஷோல்டரில் ஜாயின் பண்ணதுக்கப்புறம் நான் ஷோல்டர்லேருந்து நமக்கு ஃபேப்ரிக் எது வரைக்கும் முடியுது அப்படின்றத இந்த மாதிரி கிராஸாக வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கிராஸாக வைக்கிறப்ப எனக்கு 6.75 வருது. நீங்கள் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை செக் பண்ணி பாருங்கள், கரெக்டாக வருதா அப்படின்ற மாதிரி ரெண்டு தடவை பார்த்துட்டு நீங்கள் அந்த வேல்யூ எடுத்துக்கோங்க. இப்போ நான் வந்து இதை நோட் பண்ணி வச்சுக்கிறேன். 6.75 நமக்கு வந்திருக்கு. இப்போ நம்ம எப்பயும் நம்ம மார்க் பண்ணுவோம்ல, அதே மெத்தட் தான். ஸ்லீவ் வந்து இந்த மாதிரி 2 லேயர்ஸ் இருக்க மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ ரைட் சைடு வந்து உள்பக்கமாக இருக்குது, ஒன்றுக்கு மேலே ஒன்று பார்த்துருக்கு. ராங் சைடு வந்து நம்மளை பார்த்துருக்க மாதிரி போட்டிருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு சைடில் வந்து ஓப்பன் சைடு, இன்னொரு சைடில் ஃபோல்டட் சைடு இருக்குது. ஃபோல்டட் சைடு வந்து நம்ம கை பக்கத்தில் இருக்க மாதிரி வச்சுக்கிறேன். இப்போ இதில் வந்து உங்களுக்கு தேவையான ஸ்லீவோட ஹைட்டு ப்ளஸ் வந்து சீம் அலவன்ஸு ஃபஸ்ட்டு கீழே ஸ்ட்ரெயிட் பண்ணி ஒரு கோடு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம கீழே மடிச்சு தைக்கிறதுக்கு எவ்வளோ தேவைப்படும். இப்போ நம்ம வந்து லைனிங் வச்சு திருப்ப போகிறோம் அப்படின்னா நமக்கு வந்து ஹாஃப் இன்ச் போதும். மடிச்சு தைக்கணும் அப்படின்னா 1 இன்ச் தேவைப்படும். அப்போ நம்ம அந்த 1 இன்ச்சை வந்து நான் மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ நான் வந்து இதை மடிச்சு தான் தைக்க போகிறேன், லைனிங் எதுவுமே கொடுக்கல. அப்படி லைனிங் கொடுக்குறதா இருந்துச்சுன்னா நம்ம ஹாஃப் இன்ச் கொடுத்தா போதும். இப்போ கீழே வந்து ஒரு 1 இன்ச், இது வந்து நமக்கு தேவையான ஸ்லீவ் ஹைட்டோட ப்ளஸ் வந்து 1 இன்ச்சு. அதுக்கப்புறம் உங்களுக்கு தேவையான ஸ்லீவ் ஹைட்டு இப்போ 8 அப்படின்னா நீங்கள் அதை 8 மார்க் பண்ணிக்கணும். ப்ளஸ் மேல் பக்கம் ஒரு ஹாஃப் இன்ச்சு இந்த மாதிரி நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வந்து சீம் அலவன்ஸ் கொடுத்தே டேரெக்டாக மார்க் பண்ணுறோம். நெக்ஸ்ட்டு வந்துட்டு நம்ம சீம் அலவன்ஸ் கொடுத்து மேலே ஒரு ஹாஃப் இன்ச்சு, கீழே ஒரு 1 இன்ச் கொடுத்துட்டோம். இதுக்கப்புறம் தான் நம்ம சுடிதார்லேருந்து எடுத்தோம் பார்த்தீங்களா, பாடி பார்ட்லேருந்து ஒரு ஆம்ஹோல் அளவு எடுத்தோம்ல, அதை மார்க் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி கேப் ஹைட்டு வந்து மார்க் பண்ணிக்கிறேன். 3.4 வந்து மார்க் பண்ணிக்கிறேன். கேப் ஹைட் வந்து நம்மளோட செஸ்ட் டிவைட் 10 போட்டு நான் மார்க் பண்ணியிருக்கேன். அதை வந்து நான் போட்டுக்கலாம். இப்போ இதில் வந்து நீங்கள் கொஞ்சம் அதிகமாக வச்சாலும் ப்ராப்ளம் கிடையாது. நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த வேல்யூ தான் நம்ம கரெக்டாக இருக்கணும். இப்போ இந்த 6.75 நீங்கள் டயக்னலாக வச்சுக்கோங்க. டயக்னலாக அந்த பாயிண்ட் எங்கே ஆரம்பிக்குதோ அங்கேருந்து கிராஸாக அந்த மாதிரி வச்சு நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. நம்ம தையலுக்கு கொடுத்துருந்தோம்ல அங்கேருந்து வச்சுக்கோங்க. ப்ளஸ் வந்து ஒரு 1.5 இன்ச்சு, 6.5 வச்சுட்டு ப்ளஸ் வந்து ஒரு 1.5 இன்ச் ஆட் பண்ணிக்கோங்க. கீழே ஸ்லீவோட கையோட வித்து, இப்போ உங்கள் கை வந்து அந்த 8 இன்ச்சில் எவ்வளோ இருக்கோ அந்த வித்து டிவைடட் 2 ப்ளஸ் வந்து ஒரு 1.5 இன்ச்சு. 1.5 இன்ச்சுன்றது நமக்கு எக்ஸ்ட்ரா நம்ம கொடுக்கணும், அதனால தான் நம்ம மார்க் பண்ணுறோம். இப்போ இந்த மாதிரி கோடு போட்டுக்கோங்க.
நம்ம வந்து சுற்றி கர்வாக மெஷர் பண்ணலை, நமக்கு டயக்னலாக தான் மெஷர் பண்ணோம். அதனால் இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா எடுத்தால் தான் நமக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம இதே வேல்யூ எடுத்தோம்னா கரெக்டாக வராது. நம்ம அந்த 6.5 6.75ஓட 1.5 இன்ச் எக்ஸ்ட்ரா எடுத்திங்கன்னா தான் உங்களுக்கு வந்து அதில் கரெக்டாக மேட்ச் ஆகும். உங்களுக்கு ஈஸியாக இருக்கட்டும் அப்படின்றக்காக இந்த மாதிரி மெத்தட் சொல்கிறேன். நம்ம பாடி மெஷர்மெண்ட் வச்சு கால்குலேஷன் பண்ணுவோம். இருந்தாலும் நம்ம ஒரு ஈஸியான மெத்தட் இருக்கும்ல, அதனால தான் இந்த மாதிரி மெத்தட் சொல்கிறேன். நெக்ஸ்ட் வந்து நம்ம எப்பயும் போல் கர்வ் போடுவோம் பார்த்தீங்களா, அதுக்கு நீங்கள் நார்மல் ஃப்ரெஞ்ச் கர்வ் வச்சு கூட நீங்கள் ட்ராயிங் போட்டுக்கலாம். ஃப்ரெஞ்ச் கர்வ் வச்சு சரியாக வரல, சில பேருக்கு ஃப்ரெஞ்ச் கர்வ் வச்சு போடுறப்ப அது எப்படி போடுறது அப்படின்னு வந்து டவுட் இருக்கும். அது அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி மெத்தடை யூஸ் பண்ணிக்கலாம். அந்த டயக்னல் லைனில் ஃபுல்லாக சென்டர் பாயிண்ட் மார்க் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் சென்டர் பாயிண்ட்டில் மேலே ஒரு 1/4 இன்ச்சு, கீழே ஒரு 1/4 இன்ச்சு, இதில் வந்து மேலே ஒரு ஹாஃபு மார்க். இப்போ மேலே வந்து ஒரு 1.25 இன்ச் மார்க் பண்ணிவிட்டு நான் அப்படியே கர்வ் போட்டுக்கிறேன். அப்படி எதுவுமே தேவையில்லை அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக ஃப்ரெஞ்ச் கர்வ் வச்சு இந்த மாதிரி கர்வ் போட்டுக்கலாம். ஃப்ரண்ட் ஆர்ம் ஹோலுக்கும் பேக் ஆர்ம் ஹோலுக்கும் நீங்கள் டிஃப்ரெண்ட் பண்ணி நீங்கள் கர்வ் போட்டுக்கலாம். இது வந்து நீங்கள் நார்மல் சேம் மெத்தட் தான். அந்த நம்ம டயக்னலாக ஒரு வேல்யூ மார்க் பண்ணி ப்ளஸ் ஒரு 1.5 இன்ச் ஆட் பண்ணுறோம்ல, அது வந்து நம்ம கரெக்டாக பண்ணிட்டோம் அப்படின்னா இது வந்து உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். இந்த கர்வும் நீங்கள் மெஷர் பண்ணி பாருங்கள். இப்போ போடுறோம்ல, இந்த கர்வும் 6.75 வரும், ப்ளஸ் வந்து ஒரு 1.5 இன்ச்சு. இப்போ கட் பண்ணி எடுத்துட்டு நம்ம செக் பண்ண போகிறோம். நீங்கள் இதுக்கு முன்னாடியே இந்த ஸ்டெப் ஃபாலோ பண்ணலாம். இது வந்து கரெக்டாக இருக்கான்னு பாருங்கள். பாடி பார்ட்டும் ஸ்லீவும் கரெக்டாக வருதான்னு பார்த்துட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்துட்டு ஃப்ரண்ட் ஆர்ம் ஹோல் கர்வும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நமக்கு ரெண்டு பக்கம் ஸ்லீவும் ரெடி ஆயிடுச்சு. கீழே வந்து மடிச்சு தச்சு எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம இதை வந்து பாடி பார்ட்டில் நம்ம அட்டாச் பண்ண போகிறோம். அப்போ வந்து எப்படி கரெக்டாக வருதா இல்லையான்னு பார்ப்போம். இப்போ நான் ஷோல்டர் ஜாயினிங் பண்ண இடம் இருக்குது பார்த்தீங்களா, சென்டர் பாயிண்ட்டு, அதை எடுத்துக்கோங்க. அதே மாதிரி ஸ்லீவோட சென்டர் பாயிண்ட்டு, இந்த ரெண்டு இடமும் கரெக்டாக வர மாதிரி வச்சு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். அப்போனா உங்களுக்கு வந்து ரெண்டு பக்கமும் ஈவனாக வரும். அதுக்காக தான் இப்போ இந்த மாதிரி தைக்க ஸ்டார்ட் பண்ணுறப்ப நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். நமக்கு வந்து அந்த ஆம்ஹோல் பாடி பார்ட்டில் வர ஆம்ஹோல் அளவும் இதில் வர ஆம்ஹோல் அளவும் கரெக்டாக இருக்கா அப்படின்னு பாருங்கள். இது வந்து கரெக்டாக இருக்கும். ஏன்னா சில பேருக்கு வந்து ஸ்லீவ் ரொம்ப டவுட்டாக இருக்கும் அப்படின்றவங்களுக்காக தான் இந்த வீடியோ. பாடி மெஷர்மெண்ட் எதுவும் இல்லாமல் நம்ம ஈஸியாக பண்ணுற மாதிரி உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் தைக்கிறேன், எனக்கு வந்து கரெக்டாக வருது பாருங்கள். இப்போ லாஸ்ட் வரைக்கும் எனக்கு முடிஞ்சிருச்சு. இப்போ இந்த மாதிரி ஸ்லீவ் லாஸ்ட் வரைக்கும் முடிஞ்சிச்சு அப்படின்னாலே உங்களுக்கு வந்து அந்த ப்ளஸ் சிம்பிள் வந்து கரெக்டாக வரும். அதே மாதிரி ஸ்லீவ் மடிச்சு தைக்கிறதும் கரெக்டாக நீங்கள் மடிச்சு தைக்கணும் கீழே. அதை வந்து நீங்கள் தப்பாக ஒரு பக்கம் அதிகமாக ஒரு பக்கம் கம்மியாக கிராஸாக மடிச்சு தைச்சிட்டிங்க அப்படின்னாலுமே நீங்கள் கீழே ஈவன் பண்ணுறப்ப இங்கே வந்து உங்களுக்கு கிராஸ் வரும். அதனால் எல்லாமே நீங்கள் கரெக்டான மெத்தட் ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னா இந்த ப்ளஸ் சிம்பிள் வந்து கரெக்டாக வரும். இப்போ நான் ரெண்டு பக்கமும் தச்சு எடுத்துட்டேன். ரெண்டு பக்கமும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஈவனாக முடியுது, எக்ஸ்ட்ரா வரல, ரெண்டு பக்கமே கரெக்டாக முடிஞ்சிருக்கு. இப்போ நம்ம வந்து ரெண்டு பக்கம் கரெக்டாக தச்சு எடுத்துட்டோம்.
இப்போ நீங்கள் சைட் ஜாயின் பண்ணுறப்போ உங்களுக்கு வந்து பெர்ஃபெக்டாக ப்ளஸ் சிம்பிள் வரும். இப்போ நம்ம ராங் சைடு பக்கமாக திருப்பிட்டு எப்போயும் நம்ம சைட் ஜாயின் பண்ணுறதுக்கு மார்க் பண்ணி தையல் போடுவோம் பார்த்தீங்களா, அதை வந்து இந்த மாதிரி தையல் போட்டு எடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து ஸ்லீவ் கரெக்டாக வரல அப்படின்றவங்க, ப்ளஸ் சிம்பிள் வரல அப்படின்றவங்க இந்த மெத்தட் கரெக்டாக இந்த மாதிரி ஃபாலோ பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியான மெத்தடில் நம்ம ட்ரை பண்ணி பார்த்துருக்கோம். இப்போ நமக்கு வந்து கரெக்டாக ப்ளஸ் சிம்பிள் வந்திருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.